பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோமாவிற்கும் இந்தியாவிற்கும் உள்ள தொடர்பு பற்றிய பல செய்திகளை கடந்த சில வாரங்களாக நாம் பார்த்து வருகின்றோம். அதிலே ஒரு முக்கியமான தரவாக டக் இ பாஹி என்கின்ற ஒரு இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட அதனுடைய பொறிப்புகள், ஒரு கல்வெட்டிலே உள்ள ஒரு பொறிப்புகள். இந்த கல்வெட்டு 17 அங்குலம் உயரமும் 14.5 அங்குலம் அகலமுமாக இருக்கிறது. அதில் உள்ள பொறிப்புகளிலே கொண்டபோரஸ் அவர்களுடைய அந்த மன்னனினுடைய ஆட்சி காலம் பற்றிய குறிப்புகள் அதில் காணப்படுகின்றன. இந்த கல்வெட்டு 1836 ஒரு பிரெஞ்சு நாட்டை சார்ந்த ஒரு அலுவலரால் இது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இது எந்த இடத்தில் இருக்கிறது என்று சொன்னால், பாகிஸ்தானிலே மர்டான் என்கின்ற இடம், அதற்கு பக்கத்திலே கைபர் பக்துங்வா என்பதாக இது பெஷாவாருக்கு அருகிலே இருக்கிறது என்பதாக சொல்லப்படுகின்றது. இதிலே இரண்டு நல்ல நீரூற்றுக்கள் அமைந்திருக்கின்றன. டக் இ பாஹி, அதாவது டக் என்று சொல்லுவதற்கு உச்சம், உச்சியிலே உள்ள அல்லது கிரவுன் என்பதாகவும் அதற்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். அந்த இடத்திலே அமைந்திருக்கிற இரண்டு இரட்டை ஊற்றுக்கள் அதிலே இருக்கின்றன. இந்த இடத்திலே ஒரு புத்த மடாலயம், புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரி அதில் அமைந்திருந்தது. இது கிபி முதலாவது நூற்றாண்டிலேயே இது பயன்பாட்டில் இருந்தது என்பதாக சொல்கிறோம். கிபி 7வது நூற்றாண்டு வரை அந்த பகுதியிலே அந்த புத்த மடாலயத்திலே அங்கே புத்த பிட்சுகள், புத்த மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அங்கே வந்து சென்றிருக்கின்றார்கள் என்கின்ற குறிப்புகள் அதில் காணப்படுகின்றன. அதற்கு அடுத்து நாம் பார்க்கின்ற போது இது பின்னாலே அராபியர்களால் அது ஆட்கொள்ளப்பட்டது. அந்த அவர்கள் இந்த பாஹி, டக் இ பாஹி என்பதற்கு, பாஹி என்பதற்கு பியூட்டிஃபுல், அழகான என்கின்ற ஒரு பொருள். அடுத்தது இது ஒரு மாளிகையை குறிப்பதாக, அதாவது மாளிகை எதுவுமே இல்லாத ஒன்று என்பதாக அதற்கு பொருளாகவும் அவர்கள் சொல்கின்றார்கள். ஏன் இந்த டக்கி பாஹி என்பதை நாம் குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், இதில் கொண்டபோரஸ் மன்னனினுடைய ஆட்சி காலம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆட்சி காலம் கிபி 19 அல்லது 20லிருந்து 46 வரை அவர் அந்த பகுதியை ஆண்டிருக்க வேண்டும், பார்த்தியாவை. ஆக இந்த பகுதியையும் ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ், இது ஒரு அப்போகிரிஃபிக்கல் லிட்ரேச்சர் என்பதாக சொல்லுகிறோம். அதாவது இணை ஆகமங்கள் அல்லது தள்ளுபடி ஆகமங்கள் என்பதாக புதிய ஏற்பாட்டு நூல்களிலே பலவற்றை நாம் தள்ளி மீதி உள்ள பகுதிகளை எல்லாம் 27 நூல்களாக அமைத்து வைத்திருக்கின்றார்கள். அதில் ஒரு நூல் தான் இந்த ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ். இந்த ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் சிரியாவிலே கண்டெடுக்கப்பட்டது. சிரியாவிலே ஒரே இடத்திலே மொத்தமாக அது காணப்படவில்லை, பல்வேறு இடங்களிலே துண்டு துண்டாக இருந்த பகுதிகளை எல்லாம் அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். அதற்கு அப்புறம் நக் ஹமாடி, எகிப்திலே உள்ள ஒரு பகுதி, அங்கே இருக்கின்ற அந்த இடத்துல அது கல்லறைக்கு பகுதியிலேயே அருகிலே இருந்த அந்த ஒரு பகுதியாக அது சொல்லப்படுகின்றது. அதுவும் ஒரு விவசாயியால் காணப்பட்ட ஒரு பகுதி. ஒரு ஜாடிக்குள்ளாக பல சுருள்கள் அமைக்க கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதில் பெரும்பாலான பகுதி அந்த நக் ஹமாடி என்கின்ற அந்த ஜாடியிலே இருந்து எடுக்கப்பட்டது. நக் ஹமாடி லைப்ரரி என்பதாகவும் அது குறிப்பிடப்படுகின்றது. இப்போ ஏன் இந்த நக் ஹமாடி என்பதையும் அதில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்பதையும் டக்கி பாகி என்கின்ற இந்த பொறிப்பையும் நாம் இணைத்து பார்க்கிறோம் என்று சொன்னால், தோமாவினுடைய நடபடிகள் முழுவதும் ஒரு பகுதியாக, ஒரு அதாவது விளக்கமாக எளிமையாக வாசிக்கக்கூடிய வகையிலே அது எழுதப்பட்டிருக்கிறது. அது தோமாவினுடைய நடபடிகள். அந்த தோமாவினுடைய நடபடிகளே கொண்டபோரஸினுடைய அரசனை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. அப்போ கொண்டபோரஸ் அரசனை பற்றிய குறிப்புகள் ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்கின்ற அந்த நூலில் இருக்கிறது. டக்கிபாகி அந்த பொறிப்புகளிலே அவருடைய பெயர் கல்வெட்டிலே எழுதப்பட்டிருக்கிற காரணத்தினால் கொண்டபோரஸ் என்கின்ற மன்னர் உயிரோடு இருந்தவர், ஆட்சி செய்தவர், அவர் காலத்தில் தோமையர் இந்திய நாட்டிற்கு வந்து நற்செய்தியை அறிவித்தார் என்கின்ற வரலாற்று உண்மை புலனாகின்றது. அதனால தான் அந்த ரெண்டையும் சொல்லுகின்றோம். அடுத்து கடந்த பதிவிலே இன்னும் ஒன்றை நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன். டாக்ஸிலா கிராஸ், தட்சசீலத்திலே கிடைத்திருக்கின்ற ஒரு சிலுவை. இந்த சிலுவையும் சிர்காப் என்கின்ற ஒரு பகுதி, அது பாகிஸ்தானிலே இன்றைக்கு இருக்கின்றது. இந்த சிர்காப் என்கின்ற இந்த பகுதியிலே ஒரு சிலுவை ஒரு உழவரால் உழுகின்ற போது ஒரு சிறிய சிலுவை கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இது கிரானைட் கிராஸ் என்பதாக சொல்லப்படுகிறது. ரொம்ப சின்ன சிலுவை. அதனுடைய 4 முனைகளும் சம பக்கங்களாக அமைந்திருக்கின்றன. அதுல ஒரு கையிலே அந்த 4 சிலுவையிலே 4 கைகள், அதிலே ஒரு கையிலே துவாரம் இருக்கிறது. அது எதை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், இன்றைக்கும் மக்கள் சிலுவையை கழுத்திலே அணிவதற்கு தங்களுடைய கழுத்திலே உள்ள அந்த செயின்ல அதை கோர்த்து அதை போடுவதை நாம் பார்க்கின்ற போது, அதுபோல இது அணியப்பட்டிருக்கின்ற ஒரு அணிகலனாக அமைந்திருக்கலாம் என்கின்ற முறையிலே இந்த சிலுவை அமைந்திருக்கின்றது. இந்த சிலுவை பின்னால நாம் பார்க்கின்ற போது எந்த இடத்தில் அது காணப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற போது, இது 1935 ஒரு உழவர் ஒரு நிலத்தை உழுது கொண்டிருந்த போது அது அங்கே கிடந்திருக்கின்ற அந்த சிர்காப் என்கின்ற பகுதியிலே உள்ள பல இடிபாடுகள் அதில் அது கிடைத்திருக்கிறது. அதை பின்னால் the cross was later presented to Anglican Bishop of Lahore. Anglican அதாவது இங்கிலாந்து திருச்சபையை சார்ந்திருக்கின்ற ஒரு பேராயரிடத்திலே அது அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலுவை இப்பொழுது லாகூரிலே உள்ள கதீட்ரல் சர்ச் ஆஃப் ரெசரக்ஷன் என்கின்ற ஒரு பேராலயத்திலே இது அழகாக கண்ணாடி பேழைக்குள்ளாக வைத்து காக்கப்பட்டிருக்கிறது. சிலர் இதை பற்றி சொல்லுகின்ற போது இது புத்த மதத்தை சார்ந்தது என்பதாக சொல்லுகின்றார்கள். ஆனால் அதற்கு உண்டான அந்த சாத்தியக்கூறுகள் பௌத்த மதத்தை சார்ந்தது என்று சொல்லுவதற்கு உண்டான கருத்துக்கள் அருகி காணப்படுகின்றன. இது கிறிஸ்துவுக்கு முன்னால, அதாவது புத்திஸ்ட் கிராசஸ் அப்படின்னு சொல்றது இங்கே இருக்கின்ற ஸ்வஸ்திக சின்னத்தோடு தொடர்புடையது. இது மேல ஒரு துவாரம் இருக்கிற காரணத்தினால ஒரு கிறிஸ்தவர்கள் இதை கழுத்திலே அணிந்திருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது நாம் பார்க்கின்ற போது இதை குறித்து பலர் இது கண்டெடுக்கப்பட்ட காலத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் அதை குறித்து ஆர்வமாக அதை அறிந்து கொள்வதற்காக அவர்கள் முனைந்தார்கள். இது தோமையரினுடைய காலத்தில் இந்த அதாவது ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்கின்ற அந்த நூல் கிடைத்திருந்த அந்த காலகட்டத்தில் இந்த சிலுவையும் கண்டெடுக்கப்பட்ட காரணத்தினால அதை இரண்டையும் தொடர்பு படுத்தி பார்க்கின்ற ஒரு பகுதி இருந்தது. இதற்கு அடுத்தது இன்னொன்றையும் நான் அண்மையிலே பார்த்தேன். வலைத்தளங்களிலே பார்க்கின்ற போது கவர்டோ மவுண்டன்ஸ், கவர்டோ என்பது ஒரு கிராமம், பாகிஸ்தானிலே உள்ள ஒரு பகுதி. 2020 அந்த இடத்துல ஒரு மலைப்பாங்கான பாறைகள் நிறைந்திருக்கின்ற ஒரு பகுதியில் இன்னொரு சிலுவையை அவர்கள் கண்டெடுத்திருக்கிறார்கள். இந்த சிலுவை மார்பிள் ஸ்டோன், சலவை கல்லால் செதுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க வலைத்தளங்களிலே கூட நீங்கள் பார்க்கலாம். இதனுடைய நீளம் வந்து 7 அடி, அகலம் 6 அடி. அந்த 7 அடி நீளமாக இருக்கின்ற பகுதி இன்றைக்கு இருக்கின்ற சிலுவையை போல அமைந்திருக்கிறது. இதனுடைய எடை கிட்டத்தட்ட 3லிருந்து 4 டன் எடை உள்ளதாக இது அமைந்திருக்க வேண்டும் என்பதாக சொல்லுகின்றார்கள். இதை வந்து இதை ரொம்ப அழகாக, அதாவது Mister Wajid Bhakti in his research on Saint Thomas confirms the presence of Christian crosses in Baochistan, B A O C H I S T A N, Baochistan and northern areas of Pakistan. இந்த இடங்களில் நெஸ்டோரியன் கிறிஸ்தவர்கள் அந்த இடங்களிலே குடியமர்த்தப்பட்டிருக்க வேண்டும், அவர்கள் குடியேறி வாழ்ந்திருக்க வேண்டும் என்கின்ற அந்த கருத்து இது சொல்லப்பட்டிருக்கின்றது. இது வந்து நிறைய மக்கள் அங்கே இருந்தவர்கள் இது வந்து தாமஸ் கிராஸ் என்பதாகவே சொல்லி அதை வணங்கி வழிபட்டு வந்திருக்கிறார்கள் என்கின்ற குறிப்பும் இதில் காணப்படுகின்றது. இதை வந்து இன்னொரு இடத்துல அதை சொல்லுகின்ற போது Kavardo cross as a typical Thomasian cross of India and is astonished by the size of it. இவ்வளவு பெரிய ஒரு சிலுவை அங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு கண்டெடுப்பினை பற்றி கிறிஸ்தவர்கள் கூட பலர் அறியாமல் இருக்கின்றார்கள். ஆகையினால் இந்த பதிவிலே அதை குறித்து நான் பதிவிடுவதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தோமையர் இந்த நாட்டிற்கு வந்து பார்த்தியன் டைனாஸ்டி, பார்த்திய பேரரசு அந்த எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதியிலே அவர் வந்து நற்செய்தி அறிவித்திருக்கிறார் என்பதற்கு உண்டான சான்றுகள் ஏராளமாக நமக்கு கிடைத்து கொண்டு வருகின்றன. ஆகையினால கொண்டஃபேரஸ் என்கின்ற அந்த மன்னன் கற்பனை மனிதன் அல்ல, வரலாற்று மனிதர். தோமையர் கற்பனை மனிதர் அல்ல, வரலாற்று மனிதர். அவர் வந்து பார்த்தியாவுக்கு வந்து நற்செய்தி அறிவித்தார் என்பது கதை அல்ல, அது வரலாறு. அதற்கு உண்டான சான்றுகள் பின்னால் நாம பார்க்கின்ற போது இந்த சிலுவை, டக்கிபாகி பொறிப்புகள், ஆக்ஸ் ஆஃப் தாமஸ் என்கின்ற இந்த பகுதிகள், இதுக்கு முன்னால் டிடஸ்காலியா என்பதாக கூட ஒரு நூலை நான் உங்களுக்கு குறிப்பிட்டேன். இவையெல்லாம் தோமையர் இந்தியாவிலே ஆற்றிய பணிகளை பற்றி ஏராளமாக விளக்கி கொண்டிருக்கின்றன. அடுத்த பதிவில் ஆக்ஸ் ஆஃப் தாமஸ் பற்றிய ஒரு சில குறிப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். நன்றி, வணக்கம்.